ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரனே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதின் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால பரிபூர்ண சந்தோஷம் நிம்மதியோட வந்து நம்ம எல்லோருமே இருப்போம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. சரி, நாம இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்? மகா கந்தசஷ்டி விரதம் இப்பதானே முடிஞ்சிருக்கு. அப்போ முருகப்பெருமான் எவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருப்பாரு, அதையெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா விரதம் இருந்ததை விட அவர் நிகழ்த்திய அற்புதங்களை கேட்கறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நமக்கு. அதனால வரிசையா உங்களுக்காக வந்து முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள் காத்துக்கிட்டு இருக்குன்றதுனால நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் லைக் பண்ணி தெரிஞ்சவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த கந்தசஷ்டி விரதத்துல ஒவ்வொரு அற்புதமும் ஒன்னை ஒன்று மிஞ்சும் வகையிலும் ஒரு திரைப்படத்தை விட மிகவும் சுவாரஸ்யமான சம்பவம், திரைக்கதை, வசனம் அப்படின்னு முருகன் இப்படியெல்லாம் கூட நிகழ்த்துவாரா அப்படின்னு நம்மளை எல்லாரையும் ஆச்சரியத்துல வந்து ஆழ்த்தியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சதும் ஒரு சிலர் வந்து 48 நாட்கள், 21 நாட்கள் அந்த மாதிரி நம்ம இருக்க ஆரம்பிச்சதுல இருந்தே ஏகப்பட்ட தடைகள், ஒரு சிலரால சரியா வந்து அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதுல அடியேனும் ஒருத்தவங்க. ஆமாங்க, என்னாலையும் வந்து சஷ்டி விரதம் வந்து முழுமையா இருந்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை எனக்குமே உருவாயிருச்சு. ஆனா எது எப்படி இருந்தாலும் நாம எப்படி இருந்தோம் விரதத்துல அப்படின்னா கண்டிப்பா நாம என்ன மாதிரி விரதம் இருக்கணும்னு மேற்கொண்டோமோ அதை நல்லபடியா இருந்து நம்முடைய பக்தியானதை முருகனிடம் வந்து முழுமையா வந்து கொடுத்ததுல வந்து முழு திருப்தி எனக்கு இருக்கு. அதே போலதான் உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய விரத முறை வந்து பாத்தீங்கன்னா 21 நாட்கள் அசைவம் இல்லாம இருந்து 6 நாட்கள் வந்து ஒருவேளை உணவை தவிர்த்துட்டு வந்து விரதம் இருந்துகிட்டே வந்தேன். மகா கந்தசஷ்டி அன்று வந்து நீர் விரதம் எடுக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைச்சிட்டு இருந்தாங்க. 5 நாள் வரைக்கும் பூஜையானது நல்லபடியா முடிச்சேன். வெற்றிலை தீபம் அழகா ஏற்றி முடிச்சேன். முருகப்பெருமானுக்கு எடுத்து நான் என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் படிக்கணும்னு நினைச்சனோ அது எல்லாம் சங்கல்பம் வைத்தது போல படிச்சுக்கிட்டு தான் வந்தேன். 5வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்னமோ அன்று நம்ம நல்லம்மாக்கு முருகப்பெருமான் சிவசுப்பிரமணியரை போய் பார்த்துட்டு வள்ளி தெய்வானி அம்மாவுடைய பாதம் தொட்டு வணங்கிட்டு வரணும்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம். காலையிலேருந்து என்னமோ தெரியல, மனசு அங்கே அடிச்சுக்கிட்டே இருந்தது போகணும்னு. சரின்னு எல்லா வேலையும் வீடியோலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மதியம் சமைக்கவே இல்லை. எனக்கு நம்ம ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் பசங்களை வரையும் கூட்டிகிட்டு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேங்க. அங்கே போனது அன்று பஞ்சமி வேற. அதில் வராகி அம்மனுக்கு அப்போதான் அபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்குது. இதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அபிஷேகத்துக்கு உரிதான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. நான் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடணும், ஏன்னா மதியம் சமைக்கணுமே, லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். ஆனால் அங்கேருந்து வர மனசே எனக்கு கேட்கல. அடுத்தடுத்து அபிஷேகத்துக்கு வேலைகள் நடக்கவே எனக்கு வந்து அபிஷேகத்தை வந்து இருந்து நம்ம பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரின்னு வந்து அங்கேயே அமர்ந்துட்டேன். ஐயனோட அபிஷேகத்தை அழகாக கண்குளிர பார்த்துக்கிட்டே நாம எடுத்து வச்சிருந்த ஸ்லோகங்கள், திருப்புகழ் புத்தகம்லாம் கொண்டு போயிருந்தேன். அதனால எல்லா பாராயணமும் அழகாக செய்து முடிச்சுட்டு எனக்கு மனசுக்கு அப்படி ஒரு நிறைவு, அற்புதமான அழகான அபிஷேக காட்சியெல்லாம் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்திருந்தாரு. எனக்கும் மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தி. நம்ம வேல்மாறல் பூஜை செய்தால் எந்த அளவுக்கு நம்ம பாராயணம் செய்யுமோ அவ்வளோ திருப்புகழ் மந்திரங்கள் எல்லாம் பாராயணம் செய்து ரொம்ப மனசுக்கு அப்படி ஒரு நிறைவா இருந்துச்சு.
திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, ஞானவேல் முருகனுக்கு, இடும்பனுக்கு, ஐயவேல் முருகனுக்கு, கடம்பனுக்கு, கழுகாச்சல மூர்த்திக்கு, கந்தகுரு முருகனுக்கு, கந்தனுக்கு, கந்த சாமிக்கு, கந்த வேலுக்கு, மயில் வாகனனுக்கு, குகனுக்கு, காத்த மூர்த்திக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, திருப்போரூர் கந்தசாமிக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருவிடைக்கழி முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேலனுக்கு, வீரவேலனுக்கு, வெற்றிவேலனுக்கு, வஜ்ரவேலனுக்கு, அழகு முருகனுக்கு, வேலூர்பதி முருகனுக்கு, விநாயகரின் இளையவனுக்கு, விராலிமலை முருகனுக்கு, விசாகனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, கிருபானந்த வாரியாரின் வாக்கில் நின்ற கந்த சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்த சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு.
அதே சமயம் நான் திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு இருக்கும்போது ஐயன் மேலே போட்டிருந்த மாலை கொண்டு வந்து எனக்கு கையில் கொடுத்துட்டாங்க. அது மடியை வச்சுக்கிட்டே நான் பாராயணம் செய்துட்டு இருந்தேன். அதோட கிளம்பும் போது வந்து வள்ளியம்மா தெய்வானியம்மா மேலே போட்டிருந்த மாலையும் என் கையில் கொடுத்தாங்க. அப்புறம் அப்படி ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்தது. என்ன எனக்கு இவ்வளோ சந்தோஷம், கேட்காமலே இவ்வளவும் கிடைக்குதே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே தாங்க பெரிய ட்விஸ்டே இருக்குது. என்னென்னா, நான் என்னுடைய விரதம் அன்னையோட முடிய போகுது. அதாவது நான் வந்து வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன்ல, அதெல்லாம் காரணம் என்னென்னா, மாலை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுது என்னுடைய நெருங்கிய உறவினர் வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அது மூலிமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்கள் தீட்டு இருக்குது. அதனால வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாதா, அதனால வந்து 5 நாள் மட்டும்தான் என்னால் விளக்கு ஏற்றுற மாதிரி அமைஞ்சிருச்சு. என்ன முருகா இது சோதனை. நான் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி அன்னைக்கு நம்ம எல்லாரும் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும், லைவ் போடுறதெல்லாம் வந்து நான் பதிவு கொடுத்துட்டேன், வீடியோ பதிவு கொடுத்துட்டேனே, எனக்கு இப்படி ஒரு சோதனை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தமாக இருந்தது. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் ஐயனுடைய கருணை என்னன்னு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. என்னுடைய விரதத்துல இப்படி ஒரு தடை வரும் அப்படின்றத ஐயன் புரிஞ்சுக்கிட்டு தான் என்னை முன்கூட்டியே கோயிலுக்கு வர வைக்கிறாரு. நான் என்னென்ன பாராயணம் செய்யணும்னு நினைச்சனும் அவ்வளவும் அழகா வந்து என்னை பாராயணம் செய்யக்கூடிய பாக்கியம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, அபிஷேகத்தை பார்த்துட்டு 3 பேர்கள் கழுத்துல இருந்த மாலையை என் கையில கொடுத்து உன்னுடைய விரதத்தை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்றத ஐயன் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு இது எல்லாமே வந்து புரிய வந்தது. நாம் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நிச்சயமாக அதற்கான பலன் உண்டு. ஐயன் அதற்கான கூலியை நிச்சயமாக நமக்கு தருவாருங்க. நம்ம முழு பக்தியோடு விரதம் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நமக்கான அருள் வந்து முருகனிடம் வந்து கொடுப்பார். அவர் கருணையின் கடலுங்க. அது மட்டும் இல்லைங்க, மறுநாள் திருக்கல்யாணத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் என்னால் போக முடியாத சூழ்நிலை. ஆனால் என் வீடு தேடி ஐயன் கழுத்தில் போட்டிருந்த மாலை வந்து எனக்காக கொடுத்து அமைச்சிருந்தாங்க. ஒரு அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வீடு தேடி வந்து கொடுத்தாங்க. எனக்கு இதை விட ஒரு பாக்கியம் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி மனசுக்கு அப்படி ஒரு நிறைவு. என்னால் வந்து விளக்கேற்ற முடியலையே, ஐயனை வந்து என்னை எதுவுமே எனக்கு பண்ண முடியாமல் போயிடுச்சேன்னு மனசுக்கு உண்மையாக ரொம்ப வருத்தமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் ஐயன் வந்து வீடு தேடி எனக்காக அந்த மாலையை கொடுத்து அனுப்பிச்சதும் அப்படி ஒரு நிறைவாக சந்தோஷமாகவே இருந்ததுங்க உண்மையாக. ஆனால் நல்லம்பாக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் இது வந்து இரண்டாவது வருடம் நடக்கக்கூடிய சூரசம்ஹாரன்றதுனால போன வருடத்தை விட இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் சிவகுருநாதன் வந்து செய்திருந்தார். ரொம்ப சிறப்பான முறையில் சூரசம்ஹாரம் முடிந்திருக்கு. திருக்கல்யாணம் அவ்வளோ சிறப்பாக வந்து நடந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோ கிளிப் எல்லாமே கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. இதே போல் அடுத்து ஒரு அற்புதம் சொல்கிறேன் கேளுங்க. அப்படியே நீங்கள் வந்து சினிமா படமே தோற்றுவிடும் அந்த அளவுக்கு முருகன் வந்து அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சதுல இருந்து கலசம் வைத்த எல்லாருடைய இல்லங்களிலுமே அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து அற்புதங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரிசையாக வந்து கொடுக்குறேன். ஆனால் இந்த பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வருது. அந்த அற்புதம் தான் இப்போ சுட சுட உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது முருகனுடைய உத்தரவாக கூட இருக்கலாம். யாருக்கு எங்கே நடந்தது அப்படின்னா நம்ம பொன்னி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் இருந்தாங்க. எப்படின்னா காலை மதியம் இரண்டு வேளையுமே சாப்பிடல, இரவு மட்டுமே சாப்பிட்டு இவங்களுடைய விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த 6 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் விரதம் எடுத்திருந்தாங்க. 40 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 வேளை சாப்பிடாம இருந்தா விரதத்தை இவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. சகோதரி விரதம் ஆரம்பிச்சு ஒரு 10 நாட்கள் எந்த விதமான பிரச்சனையும் நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்தது. அடுத்தது மிகப்பெரிய ஒரு தடைன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. இவங்களுக்கு வந்து அந்த 16 நாட்கள் அந்த காரியமானது வரைக்கும் இவங்களுக்கு வந்து சுதகம் இல்லையா, அதனால வந்து வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. இவங்க சகோதரி என்னை ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. இதே போல் நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு அனுபவம் வந்து வந்துருச்சு இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில். அதாவது நீங்கள் என்ன சங்கல்பம் எடுத்து என்ன விரதம் எடுத்தீங்களோ அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஆனால் விளக்கு மட்டும் ஏற்ற வேணாம். வீட்டில் வந்து நமக்கு சூதகம் இருந்தால் கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். ஆனால் அதுலேயுமே கூட அவங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் வந்திருக்கு. நம்ம எந்த மந்திரமும் வந்து எதையுமே வந்து படிக்க முடியாத சூழ்நிலைகள் எல்லாமே உருவாயிருக்கு. இது எல்லாமே கடந்து அவங்க வந்து அந்த 16 நாட்கள் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. அப்போ சகோதரிக்கு வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பால தண்டாயுதபாணி முருகப்பெருமான் வந்து கோவில் இருக்கு. அங்கதான் திருக்கல்யாணம் நடக்க போகிறது, சூரசம்ஹாரம் இது எல்லாமே அங்கே நடக்க போகுது. அப்போ சகோதரிக்கு வந்து என்னன்னா முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி சாத்தணும் அப்படின்னு வந்து ஆசை. எப்போ சஷ்டிக்கு முன்னாடி 20 நாட்களுக்கு முன்னாடியே எனக்கு பணம் போட்டு விட்டுட்டாங்க. ரெடி பண்ணிடுங்க சகோதரி, எனக்கு திருக்கல்யாணத்தன்னைக்கு எனக்கு ஏலக்காய் மாலை வேணும் அப்படின்றாங்க. சரிம்மா நாங்களும் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு இந்த இறப்பு செய்தி காதில் விழுது. அதனால நீங்கள் எனக்கு உடனே மாலை அனுப்பாதீங்க, எனக்கு திருக்கல்யாணத்துக்கு வர மாதிரி மாலை அனுப்புங்க அப்படின்னாங்க. சரிம்மான்னு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கல்யாணம் ஒரு வாரம் இருக்குன்னு வைங்களேன், 21ஆம் தேதி இவங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், கொரியர் போடுறேன். போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. இவங்க வந்து மாலை வரும் மாலை வரும் இவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நானும் வந்துருச்சா செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். மாலை வரவே இல்லை. என்னைக்கு கடைசி இப்போ நாளைக்கு திருக்கல்யாணம்னா இன்னைக்கு வரையும் மாலை கையில் கிடைக்கவே இல்லை. இதற்கு இடையில சகோதரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 நாட்கள் நீர் விரதம் எடுத்தாங்கல்ல, அதில் ஒரு 3 நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வழிபாடு செய்துட்டு கோவிலில் போய் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு திரும்ப வந்து இரவு வழிபாடு செய்கிறாங்க. இதை அவங்க வந்து ரெகுலராக செய்துட்டு இருக்காங்க. 3 நாட்கள் எந்த பிரச்சனையும் நல்லபடியாக போயிருக்கு. 4வது நாள் சுத்தமாக இவங்களால எந்திரிக்கவே முடியல. நீர் விரதம் எடுத்த எல்லாருமே இதை சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஒரு நாள் தான் நீர் விரதம் இருந்தேன். மதியத்துக்கு மேலே சரியான தலைவலி. எனக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல, முருகா என்ன முருகா. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தான் நினைச்சிட்டேன், இந்த ஒரு நாள் இருக்கிறதே நமக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனால் இந்த 6 நாட்கள் மிளகு விரதம் பால் பழ விரதம்லாம் எடுத்திருக்கவங்களாம் சுத்தமாக எந்திரிக்கிறதுக்கு அந்த எனர்ஜி கூட இல்லாமல் இருக்கிறாங்க. இதற்கிடையில வீட்டு வேலையும் இவங்க செய்யணும். தலைவலி தாங்க ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா சாப்பிடாம இருக்கிறோம், தண்ணி வந்து குடித்தாலும் உள்ளே போகல, வாமிட் வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எல்லாரும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம். இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, மிளகு விரதம் எடுத்தவங்களுக்கு உடம்பு முழுக்க பொறி பொறியாக வந்துருச்சுனாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடல் வந்து அதிகப்படியான ஹீட்டு சூடுனால என்ன ஆகும்னா இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, அது உடம்பு சூட்டுனால வர்றது தான். அதனால நீங்கள் வந்து தண்ணி மட்டும் எவ்வளோ முடியுதோ குடிச்சிட்டே வாங்க. விரதத்தை முடித்து நீங்கள் பால் பழம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா தாராளமாக அது எல்லாமே சரியாயிடும். யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வரும். சரியா? சகோதரிக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா, 4வது நாள் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. காலையில் விளக்கு ஏற்றிட்டாங்க, சர்க்கோண விளக்கு எல்லாமே ஏற்றியாச்சு. எந்திரிச்சு பூஜை அறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, எனக்கு தெரியும், அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அங்கே அமர்ந்து முருகன் முன்னாடி உட்காடுறாங்க. சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும்னு வராங்க. சுத்தமாக முடியல. ரொம்ப ஒரு மாதிரி தலை சுத்தல் வந்து அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. பூஜை அறையில அப்படியே விழுந்துட்டாங்க. விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பக்கத்துலேயே விழுந்துட்டாங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே சாஞ்சிட்டாங்க. விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பக்கத்துல கலசம் வேற நிறுத்திருக்காங்க, கலசம் இருக்கு. இவங்க அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. அழுக ஒரு பக்கம், என்ன முருகா இது, எனக்கு வந்து நீ வேற வேலை செய்யறதுக்கு எதுக்கும் நீ தெம்பு தர வேணாம், உன்னை 3 வேளையும் நான் பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு மட்டும் நீ எனக்கு தெம்பு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி இவங்க அழுதுகிட்டே அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. தலையில வந்து யாரோ தட்டினா மாதிரி இருந்திருக்குங்க. யார் என்னன்னு இப்படி பார்க்கறதுக்கும் இவங்க கலசத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனை மேலே எலுமிச்சை மரம் வச்சுருக்காங்க. அந்த எலுமிச்சை மரம் உருண்டு வந்து இவங்க தலை இப்படி படுத்தே இருக்காங்க, கீழே பக்கத்தில் வந்து எலுமிச்சை மரம் வந்து விழுது. இவங்களுக்கு என்னன்னா ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல. என்னன்னா நாம் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கு உன்னோட மந்திரம் சொல்கிறதுக்கு எனக்கான தெம்பு வேணும்னு கேட்குறோம், எலுமிச்சை மரம் உருண்டு வந்து விழுதேன்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கணவர் வந்து தான் சொல்கிறாங்க, எங்க இந்த மாதிரி நான் வந்து முருகர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், அழுதுகிட்டே கேட்டேன், இந்த மாதிரி எலுமிச்சை பழம் கொடுக்குறாருங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, எலுமிச்சை பழம் ஜூஸ் குடிக்கலாம், நீ வெறும் நீர் விரதம் தானே எடுத்திருக்க, எலுமிச்சை பழம் ஜூஸ் குடிச்சேன்னா வாமிட்டிங்லாம் எதுவும் வராது உனக்கு, நீ வந்து குடி அப்படின்றாரு. ஏன்னா இவங்க சகோதரி வந்து ஒத்துக்கிற மாதிரியே இல்லை, நான் வெறும் நீர் விரதம் மட்டும்தான் எடுப்பேன், இதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இவங்க சண்டை போடுறாங்க. நான் வந்து உன்னை எலுமிச்சை பழம் குடிக்க சொல்ல, உன் முருகப்பெருமான் தான் சொல்றாரு, எலுமிச்சை பழம் உருட்டி விட்டு சொன்னார்ல, நீ அதை குடிக்க வேண்டியது தானே அப்படின்றாரு. இவங்க ஒத்துக்கவே இல்லை. இவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதும் என்னம்மா பண்ணுற எப்படின்னு எதனா ஒன்று கேட்கலாம்ல. எடுத்த உடனே முதல் வார்த்தை என்ன சொல்கிறாங்க, அம்மா எலுமிச்சை பழம் கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிமா, உனக்கு வந்து மயக்கம்லாம் இருக்காதுன்றாங்க. என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் இந்த வார்த்தையை இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கட் பண்ணால் இன்னொருத்தவங்க ஃபோன் பண்ணி அவங்களுடைய தோழி சொல்கிறாங்க, சகோதரி என்னால் வந்து முடியவே இல்லை, ரொம்ப கேராக தள்ளிக்கிட்டே இருக்குது, மயக்கமாகவே இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது சுற்றி வளைச்சி முருகப்பெருமான் யார் மூலியமாக சொல்கிறாங்க, உனக்கு வாந்தி வருது மயக்கமாக இருக்குதுன்றியா, நீ எலுமிச்சை பழம் குடி அப்படின்றது யார் யார் மூலியமாக அவர் சொல்கிறாரு. சகோதரி வந்து எடுத்துக்கிற மாதிரியே இல்லை. மறுநாள் இது அப்படியே தொடர்ந்து இருக்கு. அவங்க கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு எலுமிச்சை பழம் பாதியை கட் பண்ணி அது ஒன்று மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கலந்து கையில் கொடுத்துட்டு தண்ணி தான் குடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவங்க வந்து தண்ணி தானேன்னு சொல்லி வாங்கி முட முடன்னு மொத்தத்தையும் குடிச்சிட்டாங்க. என்னங்க ஒரு மாதிரி புளிப்பா இருக்கு அப்படின்னா, எப்படி மொத்தத்தையும் குடிச்சுதான் கேட்பியா அப்படின்னாரா. இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அதனால குடிச்சிட்டேன் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னாராம், நான் உன்னை குடி குடின்னா இல்லாமல் நீ வந்து குடிக்கவே மாட்டேங்கிற, இதுக்கப்புறம் பாரு உடம்பு உனக்கு தெம்பாயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாமிட்டிங் வரவே இல்லையா, அந்த மீதி இருக்கக்கூடிய 4 நாட்கள் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி. அடுத்த வருஷம் இதே போல் நீங்கள் நீர் விரதம் எடுக்கிறீங்க, வாமிட்டிங் வருது, ரொம்ப மயக்கமாகவே இருக்குன்னா எலுமிச்சை பழம் குடிக்கலாம். இது நான் சொல்லலை, ஐயனே சொல்லியிருக்காரு. சரியா, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நமக்கு இதெல்லாம் பயன்படும். சரி, இப்போ வந்து என்னன்னா சகோதரி நல்லபடியாக விரதம்லாம் முடிச்சாச்சு, சூரசம்ஹாரம் முடிஞ்சிருச்சு. அன்று மாலை வரைக்கும் அவங்க கைக்கு மாலை கிடைக்கவே இல்லை. சகோதரி ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. நாங்களும் வந்து ட்ராக் பண்ணி பார்க்குறோம், மாலை வந்து திருப்பூர் வந்துருச்சு அப்படின்னு வந்து காமிக்குது. ஆனால் அவங்க கைக்கு வந்து கிடைக்கவே இல்லை. மறுநாள் காலையில் 10 மணிக்கு திருக்கல்யாணம் ஆரம்பிக்கும் போது அவர் ஐயர் என்ன சொல்றாருன்னா, நீ கொடுக்க போகிற அந்த ஏலக்காய் மாலையை நம்பி வேற எதுவும் பூ மாலைக்கு நான் ஆர்டர் கொடுக்கல, நீ என்னம்மா வருமா இல்லையான்னு சொல்லு, நாம வேணா வேற மாலையை ஆர்டர் கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுது. இங்கே கொரியர்காரருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வந்து இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு ரொம்ப அலக்கழிக்கிறாங்க. காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு, 9 மணி 10 ஆச்சு, மாலை வந்து கைக்கு கிடைக்கவே இல்லை.
எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்குல்ல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமாக அவங்க பிளான் பண்ணது, முருகப்பெருமானுக்கு ஏலக்காய் மாலை போட்டு அழகு பார்க்கணும், திருக்கல்யாணத்தன்னைக்கு அவருக்கு ஏலக்காய் மாலை போடணும் அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளே வச்சுருந்த ஆசை அவங்க ரெடி பண்ணி மாலையும் போட்டாச்சு. ஆனால் கைக்கு வரல. 10 மணி வரையும் மாலை கிடைக்கவே இல்லை. சன்னிதானத்துக்கு முன்னாடி நின்று பேசுகிறாங்க. அந்த கொரியர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. இப்போ இந்த டைமில் மழை டைமில் என்னன்னு தெரியல, தீபாவளி டைமானு தெரியல, நிறைய நிறைய பேருக்கு கொரியர் போட்டது போய் சேரவே இல்லைங்க. அந்த மாதிரி இருக்குது. இவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கத்துறாங்க. கரூர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அந்த கொரியர் ஆஃபீஸ் அந்த தம்பிக்கிட்ட வந்து இவங்க பயங்கரமாக கத்துறாங்க. அப்படி அழகழிக்கிறீங்க, எனக்கு மாலை வந்தாதான் இப்போ திருக்கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு இவங்க சத்தம் போட்டு கத்துனதுல ஃபோனையும் தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சரியான கோவம் வந்துட்டு இருக்கு சகோதரிக்கு. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவங்களுக்கு வந்த கோவம் யார் மேலே? முருகர் மேலே. இவங்க வந்து முருகரை பிடிச்சிட்டு ஒரு கத்து கத்திருக்காங்க. நான் உனக்கு மாலை போடணும்னு ஆசைப்பட்டேன், என்னுடைய மாலையை நீ ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணனா மாலையை வர வச்சுக்கோ, இல்லைன்னா உன் இஷ்டம், இதுக்கு மேலே நான் எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை, என்னால் நான் முழு முயற்சியை நான் போட்டுட்டேன், மாலை இதுக்கு வரைக்கும் வரலன்ற பட்சத்தில் நீ ஏன் ஆச்சு, நீ ஆச்சு அந்த மாலை ஆச்சு, அப்போ நான் வாங்கி போடுற மாலை உனக்கு வேண்டாம் அதானவன், அப்போ நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு ஃபோனை தூக்கி போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு ஓரமாக போயிட்டாங்க. அர்ச்சகர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு, ஏம்மா நீ இவ்வளோ கத்துற, ஏன் இவ்வளோ சத்தம் போடுற, கோவப்படாத, கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஃபோன் பண்ணி முருகருக்கு பக்கத்தில் நின்றுட்டு ஃபோன் பண்ணுறாராம் அந்த கொரியர் ஆஃபீஸ்க்கு. அந்த எடுத்த தம்பி வந்து ரொம்ப சாந்தமாக பேசுகிறாங்க. சாந்தமாக பேசி, ஐயா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க சொல்லுங்கள், மாலையை நாங்கள் கொண்டு வரேன் அப்படின்றாங்க. இதை கேட்டது இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா நம்மக்கிட்ட அந்த தம்பி அந்த மாதிரிலாம் பேசலையே, இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு அலக்கழிச்சாங்க. ஆனால் ஐயன் முன்னாடி வந்து அர்ச்சகர் பேசுகிறாரு, எங்கே இருக்கிறீங்க நான் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. சரி எப்படியோ ஒன்று மாலை வந்தா சரி அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அங்கேயுமே இவங்க பெரிய ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. என்னன்னா இப்போ ஐயர் என்ன சொல்றாருன்னா, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா, நீ கவலைப்படாத, நானே போய் வாங்கிட்டு வரேன்னு. ஐயர் என்ன பண்ணாரு, மாலை வாங்குறேன்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு போயாச்சுங்க. அங்கே கோவில் நிர்வாகின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த கோவிலுக்காக வேண்டி எல்லா இடத்தையும் செய்வார். ஆனால் இப்போ சகோதரி வந்து எடுத்து செய்யறது வந்து எல்லாரும் ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நான் தான் இந்த கோவிலுக்காக எல்லாமே பார்ப்பேன் செய்வேன், நீங்கள் யார் புதுசாக வந்து செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்குமே எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான், சகஜமாக இருக்கிற ஒரு விஷயம் தான். அதனால அந்த அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன முருகன் கழுத்தில் ஒரு மாலை கூட இல்லாமல் இருக்கு, யார் யாரோ நம்பிட்டு இருந்தேன்னா இப்படிதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாலை ஆர்டர் போடுறேன் பாருங்க, அந்த மாலை தான் முருகன் கழுத்தில் போடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாலையை ஆர்டர் போட்டாச்சுங்க. ஆர்டர் போட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ள மாலை வந்து கையில் நிற்குது. இவங்க சகோதரிக்கு இன்னும் இருக்க இருக்க படபடப்பாகுது. ஏன்னா இந்த மாலை இதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போனார்ல ஐயரே, அவர் வெறும் கையோட வர்றாரு. என்னன்னு கேட்டால், நான் போன இடம் வேற ஒன்று இருக்கு, அந்த அந்த கொரியர் கொண்டு வந்த தம்பி அவன் தம்பி எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அதனால என்னால் ரொம்ப நேரம் அலைய முடியலம்மா, இங்கே வேற லேட் ஆகுது, இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணணும், திருக்கல்யாணத்துக்கு லேட் ஆகுது, நான் வந்துட்டேம்மா அப்படின்றாரு. அதாவது மாலை ஆர்டர் போட்டு மாலையும் வந்துருச்சு, ஏலக்காய் மாலை தோ கொண்டு வரேன்னு போனவர் அதுவும் அந்த மாலையும் கைக்கு வந்த பாடு இல்லை. அப்போ இன்னும் இருக்க இருக்க சகோதரிக்கு பிபி ஏறுது. அப்போ நீ முடிவே பண்ணிட்ட, நீ என்னுடைய நான் கொடுக்கக்கூடிய ஏலக்காய் மாலையை நீ கழுத்தில் போட்டுக்க மாட்ட, நீங்கள் இவங்க கொடுக்குற மாலையை தான் நீங்கள் போட்டுப்பீங்க போல அப்படின்னு சொல்லி கோவத்தில் அங்கேருந்து இப்படி தூரமாகவே வெளியே வந்துட்டாங்க. வரும்போது பேசிக்கிறாங்க என்னன்னா, அவர் ஆர்டர் போட்டு வர வச்சார்ல அந்த கோவில் நிர்வாகியாக இருக்கிறவர், அந்த மாலை வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் கலந்த மாலையாக வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அந்த மாலையில் வந்து கலந்துருக்கு போல. அதனால என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாலையை ஐயன் கழுத்துக்கு போடக்கூடாது, அதில் வந்து முழுக்கவே பூ இல்லை, கொஞ்சம் செயற்கை பொருள் எல்லாம் கலந்துருக்கு, அதனால இந்த மாலையை கழுத்தில் போடாதீங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்படியும் ஒரு விஷயம் நடக்குது. எது எப்படி இருந்தாலும் முருகன் வந்து வெறும் சிலையா இருக்காரு, அவருக்கு மாலைன்னு ஒன்று போட்டே ஆகணும், வேற வழி இல்லாத பட்சத்தில் என்ன பண்றது, இது ஏன் போடுவோன்னு இந்த கோவில் நிர்வாகியா இருக்கிறவர் வந்து அவர் கொண்டு வந்த அந்த மாலையை கொண்டு போகிறதுக்கும் கருவறை கிட்ட போகிறதுக்கும் ஏலக்காய் மாலை கொரியர் வந்து நிற்கவும் சரியா இருக்கு. இது வரைக்கும் சகோதரிக்கு வந்து எப்படி இருக்கும்ல, எல்லாருமே அந்த நிலைமையில இருந்திருப்போம் நம்ம. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும்னு எதிர்பார்க்கல. ஏகப்பட்ட தடங்கல்கள் மீறி கொரியர் வந்து நிக்குது, அவ்வளவுதான். அப்போ வந்து சகோதரிக்கு என்னன்னா, இது வந்து நான் கொண்டு வந்திருக்கேன் போடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தவங்க கொண்டு போறாங்கன்ற பட்சத்துல இந்த மாதிரி அவங்க சொல்ல முடியாது. அப்போ மனசுக்குள்ளேயும் அப்போ சகோதரி என்ன நினைக்கிறாங்கன்னா, உனக்கு அந்த ஏலக்காய் மாலை வேணும்னா நீயே கேட்டு வாங்கி போட்டுக்கோ, நான் வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன், இது தப்பா போயிடும் அப்படின்னு சகோதரி வந்து ஓரமாவே நிற்கிறாங்க. ஆனால் அந்த கோவில் அர்ச்சகர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை ஏலக்காய் மாலை தான் போடணும், அதுதான் ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டே இருந்து ஆர்டர் போட்டது, அதுவும் இப்போ வந்துருச்சுன்ற பட்சத்தில் ஏலக்காய் மாலையே ஐயனுக்கு சாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர் மூலயமா முருகன் கேட்டு அந்த மாலையை ஐயனுக்கு சாத்தியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஆச்சரிய அற்புதமா இருக்கு. என்னங்க இது, திரைப்படத்தை மிஞ்சும் வகையில அடுத்த அந்த அந்த ஒரு நிமிஷத்துல நடக்கும் பாருங்க, அந்த மாதிரி அவ்வளோ த்ரில்லிங்கா கொண்டு போய் இந்த மாலையா அந்த மாலையான்னு கொண்டு போய், ஆனா அவர் கடைசியில ஒரு வழியா சகோதரி ஆர்டர் போட்டு அந்த ஏலக்காய் மாலையே வந்து அங்க முருகப்பெருமானுக்கு சாத்தியாச்சு. அப்படி ஒரு நிறைவு. நானும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்கேன், என்னம்மா கொரியர் வந்துருச்சா, மாலை வந்துருச்சா, ஐயனுக்கு போட்டாச்சா, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். பெரிய த்ரில்லிங்கான ஒரு விஷயத்த நடத்தி தான் அவர் வந்து அவரோட கழுத்துல மாலையை போட்டிருக்காரு. ஏதாவது ஒரு வகையில இருக்கும், ஏகப்பட்ட தடைகள் வந்தாலும் நம்மளோட விரதமானது உண்மையா இருக்குன்ற பட்சத்துல, நாம் ஆசையா ஒரு பொருள் அவர் கொடுக்குறன்ற பட்சத்துல எல்லாத்தையும் தாண்டி அவர் கழுத்துல போட்டு நமக்காக ஒரு காட்சி கொடுப்பார் பாருங்க, அப்படி ஒரு மனநிறைவை நமக்கு கொடுக்கும். இவ்வளோ அற்புதங்களும் சகோதரிக்கு அங்கே நடந்திருக்கு. இதை தாண்டி இன்னும் பல அற்புதங்கள் பல பேருடைய சஷ்டி விரதத்துல வந்து நடந்திருக்கு. நாம அடுத்தடுத்து வந்து இதை பார்க்க தான் போறோம். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தினா மட்டும்தான் நான் தினமும் போடக்கூடிய வீடியோ பதிவானது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து இன்னும் வீடியோ பதிவு வரலையே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க, அதனால வந்து நான் சொல்றேன், லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க, சரிங்களா? வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.